வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செங்கோட்டு வேலவனுக்கு அரோகரா. வயலூர் வள்ளலுக்கு அரோகரா. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவாவகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயா பரணே சிவயோகதயா பரணே. செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமலுந்தன் அருள் தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமலுந்தன் அருள் தாராய். பந்தாடியங்கை நொந்தார் பரிந்து பைந்தார் புனைந்த குழல் மீதே பண்பார் சுரும்பு பண்பாடுகின்ற பங்கேருகங்கொள் முகமீதே மந்தார மன்றல் சந்தாரம் ஒன்றி வன்பாதகம் செய்தன மீதே மண்டாசை கொண்டு விண்டாவினைந்து மங்காமலுந்தன் அருள் தாராய். கந்தா அரன்றன் மைந்தா விளங்கு கந்தா முகுந்தன் மருகோனே கன்றாவிலங்கள் ஒன்றாறு கண்ட கண்டாவரம்பை மணவாளா செந்தாதடர்ந்த கொந்தார் கடம்பு தின்தோள் நிரம்ப அணிவோனே தின்கோடரங்கள் என் கோடுரங்கு செங்கோடமர்ந்த பெருமாளே செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமலுந்தன் அருள் தாராய். திருச்செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமலுந்தன் அருள் தாராய். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்தப்பதம் தந்த கோவே கல்லார் மனத்துடன் இல்லா மனத்தவ கண்ணாடி இற்றடம் கண்டவேலா மண்ணான தக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாழியிற்கொளும் தங்கரூபன் மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள்தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள்தாராய். மந்தார மன்றல் சந்தாரம் ஒன்றி வன்பாதகம் செய்தனமீதே மண்டாசை கொண்டு விண்டாவினைந்து மங்காமல் உந்தன் அருள்தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள்தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள்தாராய். மங்காமல் உந்தன் அருள்தாராய்.